Hi, hello, welcome back to Viji Vlogs. இன்னைக்கு ஒரு குக்கிங் ரெசிபியோட தான் நான் வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பொடி. டேஸ்டியான தேங்காய் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து 3 மூடி தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கோம். மிக்சியிலலாம் போடாதீங்க, நல்லா கையில் துருவுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி வச்சுருக்கோம், ரெட் சில்லி நீட்டு வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுனால போட்டிருக்கோம். இது வந்து சுண்டைக்காய் அளவு கட்டி பெருங்காயம் பார்த்துக்கோங்க. இது சுண்டைக்காய் அளவு கட்டி பெருங்காயம். இந்த கப்பு, இந்த டவரா சைஸு கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். தேவையான அளவு உப்பு, புளி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எலுமிச்சை அளவு புளி, நல்லா பார்த்துக்கோங்க. எலுமிச்சை அளவு புளி எடுத்துக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதே அமௌண்ட்டு தான் உளுத்தப்பருப்பு எடுத்துக்கணும். அப்புறம் கருவேப்பிலை. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வானொலி நல்லா சூடாகட்டும். இந்த தேங்காய் பொடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். சுட சுட சாதத்துல நெய் விட்டு சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதுல வந்து 2 ரெசிபி வந்து நான் இப்ப சொல்லலை, இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். அது ஒரு சீக்ரெட் ரெசிபி, டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஆட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்க என்ன எண்ணெய் விடணுமோ அதை விட்டுக்கோங்க. நாங்க கடலை எண்ணெய் யூஸ் பண்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கப்பு சொன்னேன்ல, அந்த கப் அளவு கடலைப்பருப்பு போட்டுக்கணும். இதை வந்து நீங்க வந்து ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுட்டு வறுக்கணும். ஏன்னா ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டீங்கன்னா கருகி போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த அத்தன்டிகேட் அந்த தேங்காய் பொடியோட டேஸ்ட் வந்து போயிடும். ஸோ இதில் என்ன பண்ணணும்னா சிம்ல வச்சு மெதுவாக வறுத்துட்டே இருக்கணும். இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். ஸோ அந்த மாதிரி வறுத்தாதான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நீங்க வறுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பெங்கால் கிராம் வாசனை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இங்க பார்த்தீங்களா கோல்டன் ப்ரௌன்ல ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை வரும். அப்பவே நம்மளுக்கு தெரியும், ஓ ஓகே வறுத்துருச்சுன்னு. இப்போ தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். திருப்பியும் என்ன பண்ணணும், அதே மாதிரி அரை ஸ்பூன், சும்மா கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன வறுக்க போறோம், உளுத்தம் பருப்பு. அந்த கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேம் ரேஷியோ. நம்ம கடலை பருப்பு எவ்வளவு எடுக்கிறோமோ அதே அளவுதான் உளுத்தம் பருப்பும். அதே மாதிரிதான் இதுவும் எண்ணெய் விட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துட்டே இருக்கணும். கைவிடாம வறுக்கணுங்க, கொஞ்சம் கூட கருகிடக்கூடாது. அந்த கொஞ்சம் கருகின வாசனை வந்தா கூட நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஸோ நல்லா கைவிடாம வறுத்துட்டே இருங்க. அந்த லைட் கோல்டன் ப்ரௌன் வந்தாலே உங்களுக்கு ஒரு ஸ்மெல் வரும், அப்பவே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த வறுக்கிறதுல தான் நம்மளோட தேங்காய் பொடியே இருக்கு. பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல அதே மாதிரி கோல்டன் ப்ரௌனா வந்துருச்சு பாருங்க உளுத்தம் பருப்பு.
இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம இதுவும் அதே மாதிரி என்ன பண்ணணும், ஒரு பெரிய தட்டில் எடுத்து போட்டுறணும். இது என்னடா அது தனித்தனியா வறுக்கணுமே அப்படிலாம் நினைக்காதீங்க, அப்பதான் டேஸ்ட் வரும். இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டில் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அரைக்கும் போது சூடு இல்லாம இருக்கும். நம்ம எல்லாம் வறுத்து முடிக்கிறதுக்குள்ள இந்த சூடு ஆறிடும். நெக்ஸ்ட் அதே மாதிரி என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் லைட்டா எண்ணெய் விட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன போட போறோம் ஃப்ரெண்ட்ஸ், எஸ், கட்டி பெருங்காயம். இந்த கட்டி பெருங்காயம் போட்டு அப்படியே நல்லா புரிஞ்சு வரும். நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, எண்ணெய் நல்லா சூடு ஆன உடனே இந்த கட்டி பெருங்காயம் நல்லா புரிஞ்சு வரும். அப்படியே போட்டா மிக்சியில அரைப்படவே அரைப்படாது. இந்த மாதிரி பொரிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்க, மிக்சியில நல்லா தூள் தூளா ஆயிடும். அதே தாங்க எண்ணெயில பொரியும் போது இது நல்ல ஸ்மெல் வரும். இப்படி கொஞ்சம் நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் நசுக்கி விட்ட மாதிரி பண்ணா உள்ளெல்லாம் நல்லா பொரியும், இல்லாட்டி வெளியே வரைக்கும் பொரிஞ்சிருக்கும். பாத்தீங்களா, இங்க பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இது ஈஸியா மிக்சியில வந்து அரைப்பட்டுடும், உங்களுக்கு வேஸ்ட்டும் ஆகாது. பொடி பெருங்காயம் யூஸ் பண்ணலாம். நாங்க கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணா நல்லா வாசனையா இருக்கும்னு யூஸ் பண்றோம். நீங்க உங்ககிட்ட அது இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாங்க மிளகாக்கு எண்ணெய் போடலை, ஆல்ரெடி அந்த பெருங்காயத்துக்கு போட்ட எண்ணெயிலேயே வந்து மிளகாவை வறுக்கிறோம். நாங்க இந்த அளவு மிளகா வச்சிருக்கோம். இந்த காஷ்மீரி மிளகா எதுக்கு ஆட் பண்றோம்னா கலருக்கு தாங்க. அதுல காரம்லாம் ஒண்ணுமே இருக்காது, ஜஸ்ட் ஃபார் கலர் தான். பாருங்க, ஒரு மாதிரி உங்களுக்கு பொரியும் போதே தெரியும் அந்த நீட்டு மிளகா நல்லா புசு புசுன்னு இருக்கும் பாத்தீங்களா? அந்த புசு புசு இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். மிளகா ரொம்ப இது பண்ணா கருகுன மாதிரி ஆயிடும். ஸோ இந்த லைட்டா அப்படியே வறுத்தா அந்த மிளகா புசுன்னு இருக்கும். அப்போ எடுத்து அதுவும் தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் புளி. புளிக்கும் எண்ணெய் விட வேணாம், அந்த தவால இருக்க சூட்லேயே அது ஒரு மாதிரி பொரியும். பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், பொரிஞ்ச அப்புறம் தெரியும் பாருங்க. இது வந்து பச்சையா இருக்கு. இது மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்களா பொரிஞ்சிச்சு. இப்போ ஈஸியா மிக்சியில வந்து அரைப்பட்டுடும். ஃபுல்லா அப்படியே போட்டோம்னா ஒரே இடத்துல மிக்சியில நிற்கும். ஸோ உங்களுக்கு புளி வந்து சீக்கிரத்தை அரைப்படாது. இது பாத்தீங்கன்னா பீஸ் பீஸா ஆயிடுச்சு. இது நல்லா காய விட்டுக்கோங்க. இதுவும் ஒரு தட்டுல எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். என் தனித்தனியா நம்ம வறுக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்கு, சீக்கிரமா வறுத்துடும் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா இதோட மெயின் ஹைலைட்டான ஐட்டமே தேங்காய் தாங்க. எஸ், 3 முடி தேங்காங்க நல்லா துருவி வச்சிருக்கோம். 3 முடி தேங்காயும் அதையும் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேங்காய் துருவுறதுக்கு கஷ்டமா இருந்தா என்ன சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி மிக்சியில போட்டுருவாங்க. அந்த மாதிரி போட்டா அந்த டேஸ்ட் வராது. இந்த மாதிரி துருவி பண்ணாதான் அது ஒரு தனி டேஸ்ட். நீங்க வேணா பாருங்களேன், இந்த மாதிரி துருவி வறுத்து சாம்பாரை கூட நீங்க போட்டீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். நம்ம என்னதான் மிக்சி இது எப்படின்னா அரைக்க போறது மிக்சி தான், ஆனா இந்த துருவி அரைச்சா பாருங்களேன் ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும். இது நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு வறுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த தேங்காயிலேருந்தே எண்ணெய் வந்து அப்படியே வரும் பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்க, அந்த தேங்காய் வறுக்க வறுக்க அதுல இருக்க எண்ணெய் வந்து அப்படியே விடும். நம்ம எண்ணெயே போடலை ஆக்சுவலா. கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயத்துக்கு மட்டும் தான் எண்ணெய் போட்டு வறுத்தோம். இதெல்லாம் அப்படியே தான் போட்டு வறுத்தோம். இதுல இருக்க எண்ணெய் வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம கரெக்டா இறக்கணும். பாருங்க, நல்லா வறுத்துட்டோம். ஒரு மாதிரி இதுவும் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதையும் நல்லா ஆற விடணுங்க. தட்டுல போட்டு நல்லா ஆறணும். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா கோல்டன் ப்ரௌனா ஆயிடுச்சு. துருவினால தான் இந்த மாதிரி நல்லா தனி செப்பரேட் செப்பரேட்டா இருக்கும், தனித்தனியா. நீங்க மிக்சியில போட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி கெட்டியா ஆயிடும் எல்லாம் சேர்ந்து. பாருங்க, அங்க எண்ணெய் தெரியுது பாருங்க, பாத்தீங்களா? நல்லா இதெல்லாம் தேங்காயிலேருந்து அந்த வந்த எண்ணெய் தாங்க. நம்ம வறுக்க வறுக்க தேங்காயிலேருந்து வந்த எண்ணெய் தான். நல்ல ஒரு ஸ்மெல் இருந்ததுங்க இது வறுக்க வறுக்க. அதே மாதிரி தாங்க தேங்காய் பொடி ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வறுத்துடணுங்க. பாருங்க, அந்த உப்பு எதுக்கு வறுக்கிறோம்னா அதுவும் ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அப்படியே போட்டாலும் ஓகே தான், வறுத்தும் போட்டு பாருங்க, அது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. இதுவும் நல்லா தாங்க இருக்கும். நல்லா வறுத்து போட்டா நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம சேர்த்து வறுத்துட்டா நம்மளுக்கு கம்மியா இருந்தா கூட அந்த டைம்ல உட்காந்து வறுக்க தேவையில்லை. எக்ஸ்ட்ரா உப்பு தான் நம்ம வேற எதுக்கு அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி லைட்டா ப்ரௌனா மாறும். அந்த டைம்ல இறக்கிடுங்க. பாத்தீங்களா, இது வந்து அந்த தேங்காயில இருக்க அந்த கருப்பு, ரொம்ப கருப்பு கிட்டோன்னு நினைச்சுக்காதீங்க. இதுதாங்க அந்த ஸ்பெஷல் சீக்ரெட் ரெசிபி நான் சொல்ல வரலன்னு சொன்னேன்ல, இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு சொன்னேன்ல, அதான் என்னன்னு பாருங்க. எள்ளு இது பாத்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் வெள்ளை எள்ளுங்க. இதையும் நல்லா போட்டு வறுக்கணும். இதுதாங்க இந்த ரெசிபியோட ஹைலைட்டே. ஸ்பெஷலா டேஸ்ட்டும் இருக்குங்க. பாருங்க, வெள்ளை எள்ளு இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுக்கணும். எண்ணெய் விடாம ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயே போடலை, அந்த தேங்காயில இருக்க எண்ணெயில தான் அதை வறுத்துருக்கோம். நல்லா பாருங்க, வெள்ளை எள்ளு ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும். அதை போட்டு நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா, ரொம்ப இது வந்து சட்டுன்னு புரிஞ்சிடும். ஸோ பார்த்துட்டே இருக்கணும். இது நெக்ஸ்ட் சீக்ரெட் ரெசிபி. இது என்னன்னா வெல்லம், பாகு வெல்லம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஜார்ல வந்து மிளகா போட்டு நல்லா அரைச்சிட்டோம். ஏன்னா பருப்போட போடும்போது மிளகா அரைப்படாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மிளகாவை நல்லா அரைச்சிடணும். இப்போ நெக்ஸ்ட் பருப்பெல்லாம் ஒண்ணுத்துல போட்டுக்கணும். இப்போ பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ பருப்பை அரைச்சாச்சு, மிளகா தனியா அரைச்சி வச்சிருக்கோம். இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன் எல்லாம் சேர்த்து ஒண்ணுத்திலே போடலாமா? அது உங்க இஷ்டம். நாங்க ஃபீல் பண்றது வந்து மிளகாவும் சேர்த்து அரைச்சா அங்க மிளகா தனித்தனியா நடு நடு நிற்கும் அரைப்படாம. ஸோ மிளகா ஃபர்ஸ்ட் அரைச்சிடுவோம். பாருங்க, இப்போ ரெண்டும் சேர்த்து அரைச்சிட்டு ஒரு தட்டுல போட்டிருக்கோம். இதுவே பாருங்க அரைப்படாம வெள்ளையா இருக்கு. இப்போ தேங்காய் நம்மளுக்கு எல்லாம் போட்டு பண்றதுக்கு ஜார் பத்தாது. இந்த மாதிரி தனித்தனியா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியா ஒரு வாட்டி கூட நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அந்த 3 மூடி தேங்காய் வறுத்துருக்கோம்ல, அதை போட்டு அரைச்சிட்டு இன்னொன்றுத்துல தனியாக நம்ம என்ன பண்ணுறோம், வெல்லமும் எள்ளு இதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கடைசியாக அதே மாதிரி வானொலி சூடானோடனே எண்ணெய், அதே கடலை எண்ணெய் தாங்க நாங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணுவோம். அந்த கடலை எண்ணெயை போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சூடாகணும். இந்த தேங்காய் பொடி கண்டிப்பாக உங்கள் வீட்டு எல்லாத்துலேயும் நீங்கள் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். சுட சுட சாதத்தில் நான் சொன்ன மாதிரியே தேங்காய் பொடியை போட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியுது பாருங்க. நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சோடனே கொஞ்சம் ஜீரகம், ஜீரகம் ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக ஜீரகம் போடணும். நல்லா பொரியணும். பொரினா ஒரு வரமிளகாய் அதை கிள்ளி போட்டுக்கலாம். சும்மா டேஸ்ட் ஆட் ஆகும். இப்போ நம்ம தாளிச்சு கொட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தாங்க. இதை பெருங்காயம் நம்ம இதுக்கு வந்து பொடி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணோம், இதுக்கு வந்து பொடி பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தாளிப்போம் இல்லைங்க, அதே தாங்க, இதே தாளிப்பு தாங்க இதுக்கும் பண்ணணும். நல்லா தாளிச்ச உடனே நல்லா பொரிஞ்சு வரும், உங்களுக்கு வாசனையும் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல என்ன ஆட் பண்ணணும்னா கருவேப்பிலையும் போட்டு நல்லா முழு முழு ஆயிடும். இந்த கருவேப்பிலை நல்லா வறுத்துக்கணும். பாருங்க, இந்த கருவேப்பிலை போட்டோடனே உங்களுக்கு ஒரு தனி ஸ்மெல் வரும், அந்த ஒரு ஃப்ளேவரும் இருக்கும். கருவேப்பிலை போட்டோடனே நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டே வந்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடும் கருவேப்பிலை. இப்போ வந்து அந்த எல்லாம் கலந்து வச்சிருப்போம், தேங்காய் பொடி எல்லாம் தனித்தனியா அரைச்சி கலந்து வச்சிருப்போம் பாருங்க, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, இதை நல்லா கருக விட்டுறக்கூடாது, டக்குன்னு எடுத்துடணும். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. நம்ம தனித்தனியா அரைச்சோம்ல, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கணும். இந்த கலர் பாத்தீங்களா, கலர் பார்க்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. அதே மாதிரி நம்ம வறுக்க வறுக்க நல்லா டேஸ்டா இருக்கும், நல்லா வாசனையாவும் இருக்கும். இந்த மாதிரி ஏன் வறுக்கிறோம், ஏற்கனவே வறுத்தது தானே, திருப்பி எதுக்கு தாளிச்சு கொட்டிட்டு? ஏன்னா நம்ம 1 வீக் மேல கூட இதை வச்சு சாப்பிடலாங்க. அதுக்குதான் இந்த மாதிரி வறுத்து பண்றது, திருப்பி தாளிச்சு வறுக்கிறதே அதுதாங்க. 1 டே அன்னைக்கு மட்டும் சாப்பிட்றோம்னா கூட பரவாயில்ல. இந்த தேங்காய் பொடியெல்லாம் நல்லா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 வீக் ஆனாலும் இந்த மாதிரி நம்ம எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துட்டோம்னா 1 வீக் ஆனாலும் ஒண்ணுமே ஆகாது. இதோ பாருங்க, நல்லா வறுத்ததோட இந்த மாதிரி பிளேட்ல போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி சர்வ் பண்ணும் போதும் அழகா இருக்கும். கண்டிப்பா இதை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டுல ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.